Padma Meghna Jamuna.
Hi friends, அனைவருக்குமே வணக்கம். தற்போது bangladeshலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு அப்படின்னு இணையதளத்தில் ஒரு வீடியோ பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. முக்கியமாக bangladeshல உள்ள மைனாரிட்டி ஹிந்துக்கள் கொலை செய்யப்படுவதாகவும் அங்கு உள்ள ஹிந்து ஆலயங்கள், ஹிந்து கோவில்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்படுகிறது. பலாயிரம் ஆண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட சிவன் கோவில், அம்மன் கோவில், காளி கோவில்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டது அப்படின்னு நம்ம தமிழக மீடியாக்கள்லேயே பல நியூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் தான் சொன்னாங்க. ஆனால் அங்கு உள்ள ஹிந்துக்கள் எல்லாம் தாக்கப்படுவதாக எந்த ஒரு மீடியாக்களும் தமிழக, முக்கியமாக தமிழக மீடியாக்கள் சொல்ல, ஆனா அங்கு உள்ள ஹிந்துக்கள் எல்லாம் கொலை செய்யப்படுவதாகவும் அங்கு உள்ள ஹிந்து பெண்கள் எல்லாம் பலாத்காரம் செய்யப்படுவதாகவும் அங்கு bangladeshல பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை ஹிந்துக்களுக்கு உண்டாகியுள்ளது. அங்கு உள்ள கல்லூரி மாணவிகள், அதாவது இங்கேருந்து அங்கு படிக்க சென்ற கல்லூரி மாணவிகள் முதற்கொண்டு அங்கு தாக்கப்படுவதாகவும் கொலை செய்யப்பட்டதாகவும் பல தகவல்கள் வந்தது. இந்த கலவரத்தின் மூலியமாக ஐநூறுலேருந்து ஆயிரத்துக்கும் அதிகம் அதிகமானோர் வந்து கொலை செய்யப்பட்டதாகவும் அங்கு உள்ள இதர கட்சி தலைவர்கள், அங்கு உள்ள தலைவர்கள், ஹிந்து தலைவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் வந்தது. இந்த நிலையில அங்கு bangladeshல உள்ள ஹிந்துக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்று சேர்ந்து அவங்களுடைய பாதுகாப்பிற்காக ஒருங்கிணைந்து அங்க வந்து ஊர்வலம் ஊர்வலம் போவதாக இருக்கட்டும், அந்த ஒரு ஏரியாவில் ஹிந்துக்கள் இருக்காங்கன்னா அனைவரும் இரவு முழுக்க தூங்காமல் அனைவரும் வீட்டின் வெளியே நின்று தங்களை பாதுகாத்து கொண்டு ஒற்றுமையாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு இந்திய அரசு தான் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது bangladeshல ஒரு புதிய அரசாங்கம் பதவி ஏற்றிருக்காங்க. அங்கு ஹிந்துக்கள் மீதான தாக்குதல்கள் வந்து தடுக்கப்பட வேண்டும். முக்கியமாக bangladeshல உள்ள ஹிந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இந்த ஊர்வலத்தை பார்க்குறப்ப உண்மையாலுமே வேற லெவலில் இருக்குங்க. கண்டிப்பா இதே மாதிரி bangladeshல பல இடங்கள்ல ஹிந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையோடு தங்களை பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு புத்தியோடு அங்கு சில மத வெறியர்கள் வந்து ஹிந்துக்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஹிந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் அவர்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்திய அரசாங்கம் நம்ம மோடிஜி அவர்களை தான் அவங்க நம்பியிருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.